Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம அரசியை நம்ம கோமதி பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. சாபம் கூட விடுறாங்க. நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடி, நாசமாக போயிடுவ. உன்னை என் வயிற்றுல சுமந்து பெற்றதுக்கு எனக்கு நல்ல ஒரு பாடத்தை புகட்டிடடி. உன்னை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ ஒரு வெறுப்பாக இருக்குது. ஒரு பிச்சைக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிறேன், லவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ மன்னிப்பு கேட்டிருந்தா கூட நான் உன்னை மன்னிச்சிருப்பேன்டி. போயும் போயும் அந்த கேவலமானவன் அந்த திருட்டு பையனை ரவுடியை போய் லவ் பண்ணியிருக்கேடி. அப்போவே நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக போலீஸ் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு ஜெயிலுக்குள்ளே போட்டிருப்பாங்க. அப்படி ஜெயிலுக்கு போகிறவனை எல்லாம் க லவ் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்து நிற்கிறியடி பாவி பாவி. அவர் எவ்வளோ கம்பீரமாக நடந்தவர், அவரை இப்படி மூளையில் மொடிக்கிட்டியடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. நீ தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் உன் அப்பாவை நீ நினச்சி பார்த்துருந்தா இப்படியெல்லாம் தப்பு பண்ணியிருப்பியாடி. எங்கள் எங்கள் மேலே உனக்கு சுத்தமாக பாசமே கிடையவே கிடையாது. உன்னெல்லாம் என் வயிற்றுல சுமந்து பெற்றதுக்கு நான் பாவமாக நினைக்கிறேன். குழலியுமே இந்த வீட்டில் தான் வளர்ந்தா, சொல் பேச்சை கேட்டு வளர்ந்தா, நல்ல மாதிரியாக கல்யாணமும் பண்ணிட்டு போயிட்டா. கதிர் குழந்தையா இருக்கிறப்ப எனக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. சொந்தக்காரவங்க எல்லாருமே இவ உயிர் பொழைக்க மாட்டா, செத்து போயிடுவானெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அவர் என்னை ஆயிரம் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு காப்பாற்றினாருடி. அப்போவே நான் செத்து தொலைஞ்சிருந்தேன்னா நீ பிறந்திருக்கவே மாட்டே. அவர் நாலு பிள்ளைங்களையும் ஒழுங்காக வளர்த்து கரை சேர்த்துருப்பாரு. ஐயோ, இதெல்லாம் பார்க்கறதுக்காக தான் நான் உயிரோடு இருந்தேனா? கடவுளே, நான் அப்போவே செத்து தொலைஞ்சிருக்க கூடாதா? இத்தையெல்லாம் என்ன கண்ணால் பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கே, போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியை அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம அரசி இருந்துட்டு, அம்மா சாரிம்மா, என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய், இன்னொரு டைம் உன் வாயால் அம்மான்னு என்னை கூப்பிடாதடி, நீ எனக்கு பிள்ளையே கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இங்கே நம்ம பழனிக்கு பயங்கர கோபமாக வருது. அக்கா வீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கே, எல்லாத்துக்கும் காரணம் அந்த குமார் பையன்தான், அவளை அவனை உண்டிலன்னு பார்க்கணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனி வந்து பயங்கர கோவத்தோட முத்துவேல் வீட்டுக்கு போகிறாங்க. போனதுமே குமாரோட ஷர்ட்டை பிடிச்சி, டேய் எதுக்காகடா இப்படி ஒரு தப்பை பண்ண, உன்னால் அக்கா குடும்பமே செதஞ்சு கிடக்குதுடா, எல்லாருமே அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, நான் உன்னை உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை பிடிச்சி கேட்க எங்கள் சக்திவேல் இருந்துட்டு, டேய் பழனி என்னடா நீ பாட்டுக்கு வந்து குமார் ஷர்ட்டை பிடிச்சிக்கிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, என்னடா பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் உங்கள் பையன்தான் பிரச்சனையே, உங்கள் பையன் என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கான்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இன்னுமே குமாரை வந்து அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க. உடனே அப்பத்தா இருந்துட்டு, டே பழனி என்னடா பிரச்சனை என்னன்னு சொல்லுடா, கோமதி வீட்டில் ஏதோ பிரச்சனை போல, ஏதோ சத்தமாக இருந்தது, அவங்க வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனையாடா அப்படின்னு சொல்லி கேட்க எங்கள் சக்திவேல் இருந்துட்டு, அப்பத்தா வீடு ஏறி வந்து உன் பேரனை இந்த பழனி பையன் அடிச்சுக்கிட்டு இருக்கான், அதை கேட்கல, உங்கள் மக வீட்டில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க, இங்கே பாரு அப்பத்தா கடுப்பாக கிளப்பாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பழனி இருந்துட்டு, அண்ணே உன் பையன் அரசியை சினிமா கூட்டிகிட்டு போயிருக்கான், எதுக்காக இப்படி ஒரு தப்பை பண்ணாவன்? அவனால் குடும்பமே இப்போ செதஞ்சு கிடக்கு. அந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை, அவன் மனசை எப்படி அவன் கரைச்சானே தெரியலையே. இந்த கேடி பையனுக்கு அந்த அரசி புள்ள தான் கிடச்சிச்சா? பாவம் அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பிள்ளை, அவள் வாழ்க்கையை கெடுக்கணுன்ட்டு நீங்கள் திட்டம் போட்டு இப்படி பண்ணியிருக்கீங்க, இவனை நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லி அடிக்க போகிறாங்க. உடனே இங்கே நம்ம செந்திலும் நம்ம கதிரும் வந்துடுறாங்க. உடனே வந்து இங்கே குமாரை வந்து பயங்கரமாக அடித்து வெளுத்து வாங்குறாங்க. உடனே எல்லாருமே ச அதாவது நம்ம பழனி வந்து இதே கொஞ்ச நேரம் பொருடா பொருடான்னு சொல்லிட்டு அவங்க சண்டை போட விடாமல் தடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம செந்தில் இருந்துட்டு, உனக்கு வேறு யாரும் கிடைக்கவே இல்லையா, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கிறது தான் உன்னுடைய திட்டமே வா, எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் அரசியை பேசி சினிமாவுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்க, இங்கே பார் இனிமேல் அரசி பக்கம் நீ திரும்பி பார்த்த மவனை நீ செத்தடா அப்படின்னு சொல்லி இங்கே கதிரும் செந்திலும் சொல்கிறாங்க. உடனே இங்கே சக்திவேல் இருந்துட்டு, டேய் அப்போது உங்கள் வீட்டு பொண்ணை லவ் பண்ணால் உங்களுக்கு எப்படி எரியுது, அப்போது இந்த வீட்டில் இருந்து பொண்ணை கூட்டிகிட்டு போனல்ல அப்போ தெரியல இதெல்லாம் இந்த நீதி நியாயமெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே செந்தில் இருந்துட்டு, ஓ எனக்கு இப்போ தான் புரிய வருது, அப்போது இந்த வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு வந்துச்சு, ஆனால் அங்கே ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, ஆனால் அங்கேருந்து அரசியை எப்படியாவது அவள் மனசை மாற்றி கல்யாணம் பண்ண வச்சு நீங்கள் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து எங்கள் குடும்பத்தவே பழி வாங்கணும் அப்படிங்கிறது தான் உங்களோட திட்டமே, எனக்கு நல்லாவே தெரியும். இது இதுக்கப்புறம் அரசி இருக்கிற பக்கம் உங்கள் பையன் குமார் திரும்பி பார்த்தான்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவன் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செந்திலும் கதிரும் சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதியை அரசியை திட்டிக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம மீனா இருந்துட்டு, அத்தை திட்டினதெல்லாம் போதும் அத்தை, அவள் எவ்வளோ தான் தாங்குவா, ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டா, விடுங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அரசி வந்து நம்ம க பாண்டியன் கிட்ட பேச போகிறாங்க. அப்பா ப்ளீஸ்ப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, அங்கே பாருங்கள் உங்கள் பொண்ணு பேச வந்திருக்கா, கலெக்டர் எக்ஸாமில் படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு வந்திருக்கா, ரொம்ப சந்தோஷமாக அவகிட்ட பேசுங்க, ரொம்ப பெருமையான விஷயத்த செஞ்சுட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி சொல்கிறாங்க. எங்கள் பாண்டியன் எதுவுமே பேசாமல் கண்ணில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது, சைலண்ட்டாகவே இருக்காங்க. எங்கள் அரசி அழுகுறாங்க, அப்பா என் கூட பேசுங்கப்பா, இனிமேல் நான் தப்பு பண்ண மாட்டேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதவே கேட்குறேன், ப்ளீஸ்ப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எல்லாருமே ரொம்பவே வருத்தமாக உட்காந்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மயிலும் மீனாவும் சமைச்சு கொண்டு வந்து வைக்கிறாங்க. இங்கே கோமதியை கூப்பிடுறாங்க, அத்தை வாங்க அத்தை சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிமேல் நான் சாப்பிட்டு உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம், எனக்கு சாப்பாடும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை அப்படி சொல்லாதீங்க அத்தை, இப்போ பிரச்சனைனா அதுக்காக சாப்பிடாம இருந்தால் பிரச்சனை எல்லாமே சரியாயிடுமா, நீங்கள் வாங்க அத்தை சாப்பிடுவீங்க, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு என்ன தீர்வுன்னு சொல்லிட்டு பேசி முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம மீனாவும் மயிலும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு பாண்டியனை சாப்பிட்றதுக்காக கூப்பிடுறாங்க. பாண்டியன் வந்து சைலண்ட்டாக ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள யாருமே சாப்பிடாம அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம செந்தில் இருந்துட்டு மீனா கிட்ட சொல்கிறாங்க, அரசி புள்ள இப்படி ஒரு தப்பாக பண்ணியிருக்கோன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த குமார் பையில லவ் பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. அவள் வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் அமைச்சு கொடுக்கணும், படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பெரிய பெரிய கனவாக வச்சுக்கிட்டு இருந்தோம். அவன் மேலே அம்புட்டு நம்பிக்கையை வச்சுட்டு இருந்தோம். ஆனால் அரசி பொசுக்குன்னு அந்த போயும் போயும் கேவலம் அந்த குமாரை லவ் பண்ணிட்டு வந்திருக்காளே, எப்படி புத்தி கெட்டத்தனமாக இப்படி பண்ணியிருக்கா. அந்த குமார் பையனா ஏதாவது பேசி அவன் மனசை மாற்றிருப்பான். கண்டிப்பாக அரசி லவ் பண்ணுற பொண்ணு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செந்தில் சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு இப்போது என்னங்க பண்ண முடியும், ஏதோ அரசி தப்பு பண்ணிட்டா தெரியாதனமா, அதுக்காக வீட்டில் உள்ள எல்லாருமே அவளை கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கீங்க. நீயும் நீங்களும் நானும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம், அப்படி இருந்தும் எதுக்காக அரசியை அப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு நான் ஒரே பொண்ணு, வேற பசங்க யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது நான் லவ் பண்ணி உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால என் அம்மாவும் என் அப்பாவும் எவ்வளோ மனசு ஒடிஞ்சு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் செந்தில் இருந்துட்டு, எங்கள் பாரு மீனா, உன் கதையும் என் கதையும் இந்த கதைக்குள்ளே கொண்டு வராத, அது வேற இது வேற. அரசி வேற யாராவது அதாவது ரொம்ப ஏழ்மையான பையனை லவ் பண்ணியிருந்தா கூட கண்டிப்பாக நான் சேர்த்து வச்சுருப்பேன். ஆனால் போயும் போயும் இந்த குமார் பையனை லவ் பண்ணதுனால தான் இப்போ பிரச்சனையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செந்தில் சொல்கிறாங்க. மீனாவுமே அதுவும் சரிதாங்க, குமாரை அவள் லவ் பண்ணியிருக்கக்கூடாது, அவள் ஒரு பொதக்குழியில் உழுற மாதிரி போய் குமாரை லவ் பண்ணி தொலைச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனா பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம கதிரும் ராஜியும் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. கதிர் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம அரசி இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அர க நம்ம ராஜி இருந்துட்டு கதிர்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க எங்கள் வீட்டாளுங்க என்னங்க சொன்னாங்க, நீங்கள் என்ன பேசிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நாங்கள் நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். அந்த குமார் பையன் இந்த பக்கம் திரும்பியே பார்க்கக்கூடாது, அரசி இருக்கிற பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாது, அப்படி இல்லைன்னா அவனை நாங்கள் உண்டுலன்னு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். உங்கள் அம்மா தான் சொன்னாங்க, இந்த பிரச்சனை ஊர் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு தான் அசிங்கம், இந்த விஷயத்த நம்மளே முடிச்சுப்போம், குமாரினி அந்த பொண்ணு பக்கம் திரும்பி பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்லி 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 அனுப்புனாங்க. அதனால தான் நான் கம்முன்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கதிர் வந்து சொல்கிறாங்க. நம்ம ராஜ் இருந்துட்டு சரிங்க, இதுக்கப்புறம் அரசி மனசை எப்படி மாற்றுறது, அரசியுமே குமாரை ரொம்பவே டீப்பாக லவ் பண்ணியிருக்கா போல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, கண்டிப்பாக அவள் மனசை மாற்றிக்கிட்டு தான் ஆகணும். குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னா அவள் லைஃப் கொஞ்சம் கூட நல்லாவே இருக்காது. அவள் காலம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு தான் அவங்க அரசியை கல்யாணம் பண்ணணும்னு திட்டமே போட்டிருக்காங்க.
அந்த குமாரெல்லாம் உண்மையாகவே அரசியெல்லாம் லவ் பண்ணியிருக்க மாட்டான். அவன் நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் அவன் கண்டிப்பாக அப்படி ஒரு திட்டம் போட்டு தான் இவங்க ஏதோ ஒரு பிளான் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் சொல்கிறாங்க. இங்கே ராஜுமே ஆமாங்க நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிற மாதிரி கூட இருக்கலாம். அரசி எப்படியாவது அவள் மனசை மாற்றிக்கணும், வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கினா அவள் கண்டிப்பாக நல்லா இருப்பாள், அதுக்கு முன்னாடி அவள் நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணுங்க அப்படின்னு சொல்லி ராஜியும் சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம கோமதியும் நம்ம பாண்டியனும் வீட்டுக்குள் அதாவது ரூமுக்குள்ளே அழுதுகிட்டே இருக்காங்க. ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, ஏங்க நீங்கள் இதெல்லாம் ஒரு விஷயம்னு நீங்கள் மனசு உடைஞ்சு போயிடாதீங்க, நமக்கு எவ்வளோலாம் பிரச்சனை வந்திருக்கு, எல்லா பிரச்சனையும் நம்ம சமாளித்து நம்ம இந்த அளவுக்கு இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்து வந்திருக்கோங்க, அதனால் நீங்கள் அரசியை நினச்சி கஷ்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு கோமதி, எனக்கு எவ்வளோ நாளும் கஷ்டம் வந்திருக்கலாம், நான் எல்லாமே தாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் கடந்து வந்தவன் தான். ஆனால் என் பொண்ணு விஷயத்தில் பிரச்சனை வந்துருச்சு, அதுவும் உதவாதவனை போயிட்டு லவ் பண்ணிட்டு வந்திருக்காளே, அதுவும் கேடி பையன், அவன் பொறுக்கி ஜெயிலுக்கெல்லாம் போகிற போகிற பையன், திருட்டு பையன், எல்லா கெட்ட பழக்கமும் அவனுக்கு இருக்குது, அவனை லவ் பண்ணி அவள் வாழ்க்கையை அவள் அழிச்சிக்க பார்த்தாலே அதுதான் கோமதி என்னால் கண்டிப்பாக மனசு ஏற்றுக்கவே முடியாது. என் வாழ்க்கையிலையும் சரி வீட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிக்குவேன், ஆனால் என் பொண்ணு நான் பாசமாக செல்லம் கொடுத்து வளர்த்த பொண்ணு, அப்பா பேச்சே மீற மாட்டா அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அவள் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டு வந்து நிற்கிறப்ப என் மனசு எப்படி கோமதி ஏற்றுக்கும்? கண்டிப்பாக அதை என் மனசு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. அரசியோட வாழ்க்கையை நினச்சா எனக்கு இப்போ கூட ஈரக்கொலை நடுங்குது கோமதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு, ஏங்க இதுக்கு என்னதாங்க வழி? குமார் பையிலவே அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா, இல்லை வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா, இல்லை படிக்க வைக்கிறீங்களா, என்னதாங்க முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி கேட்க, எங்கள் பாண்டியன் இருந்துட்டு அதை பற்றி இன்னும் நான் எதுவும் முடிவு எடுக்கலை, இன்னும் அரசி பண்ண தப்புலேருந்தே நான் மீன் அதாவது அவள் பண்ணிட்டா இந்த இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு அதிலிருந்தே நான் இன்னும் மீண்டு வரல, இதை மெதுவாக யோசித்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிக்கலாம் கோமதி, நீ படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே படுத்து தூங்குறாங்க. வீட்டில் உள்ள யாருமே சாப்பிடவே சாப்பிடல, எல்லாருமே அழுதுகிட்டே தூங்குறாங்க. மறுநாள் காலையில் நம்ம ப பாண்டியன் இருந்துட்டு பழனியை கூப்பிட்றாங்க. டே பழனி வாடா நம்ம கடைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பழனியுமே மச்சான் மனசில் அம்புட்டு கவலை இருக்குது, இருந்தாலும் வேலையை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடைக்கு போகலான்னு சொல்கிறாங்க. ஐயோ என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனியுமே பாண்டி செந்தில் மூணு பேருமே கடைக்கு போகிறாங்க. கடையில் நம்ம பாண்டியன் வந்து ரொம்பவே சோகமாக உட்காண்ட்ருக்காங்க. நிறைய அதாவது டெலிவரியெல்லாம் வருது. நம்ம செந்திலும் நம்ம பழனியும் எல்லா டெலிவரியும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் செந்தில் வந்து பாண்டியன்கிட்ட சொல்கிறாங்க, அப்பா ஏன்ப்பா ஒரு மாதிரியாகவே இருக்கீங்க, அரசி ஏதோ தப்பு பண்ணிட்டா, அவள் மனசை மாற்றி அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு வைக்க வேண்டியது நம்ம பொறுப்புப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே நம்ம பாண்டியனுமே அதுதான் செந்தில் நானும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கேன், அன்னைக்கு என் ஃப்ரெண்டு வந்து அரசியை பொண்ணு கேட்டார்ல, அந்த வரனை பேசி முடிச்சிடலான்னு எனக்கு தோணுது, அது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பையன் ரொம்ப நல்ல பையன், நல்ல வேலையிலையும் இருக்கான். நம்ம சொன்னோன்னா கண்டிப்பாக அரசியை வந்து படிக்க வைக்குவாங்க, நல்ல வேலையும் வாங்கி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல குடும்பம் தான். எனக்கு என்னமோ அவங்கள பேசி முடிச்சிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபோட்டோ கூட அன்றைக்கி அனுப்பி விட்டுருந்தாங்க. பாரு மாப்பிள்ளை எப்படி இருக்கான், அரசிக்கு செட் ஆனவனாக தான் இருப்பான். ஆனால் அரசி வந்து என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. இந்த அப்பன் பேச்சை அவள் கேட்டு இருக்கிறதா இருந்தால் இந்த வீட்டில் இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா அந்த குமார் பொறுக்கி பையன் தான் வேணும் அப்படின்னா அவள் அவங்க கூடவே போயிடட்டும். இந்த பக்கம் திரும்பியே பார்க்கக்கூடாது. சாயந்தரமாக போயிட்டு நான் வீட்டில் பேசுகிறேன், அரசிக்கிட்டேயும் சொல்லி பாருங்கள், அவள் என்ன சொல்கிறான்னு பா கேட்டு சொல்லு செந்தில் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம பாண்டியன் வந்து ஒரு அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கப்புறமும் அரசிக்கு நம்ம கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப தப்பு. கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட அவள் படிக்கட்டும், வேலைக்கு போகட்டும் அப்படின்ற மாதிரி இங்கே பாண்டியன் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அரசி என்ன பண்ண போகிறாங்க? அரசி பாண்டியன் மு எடுத்த முடிவுக்கு வந்து ஓகே சொல்லுவாங்களா, இல்லை குமார் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு குமாரை தேடி போவாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அரசி வந்து குமாரை லோ கல்யாணம் பண்ணிக்கினா நல்லா இருப்பாங்களா, இல்லை நம்ம பாண்டியன் சொல்ல சொல்கிற மாப்பிள்ளையவே கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம கோமதி வந்து வீட்டில் எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் அவங்க பாட்டுக்கு மூலையிலேயே உட்காண்ட்ருக்காங்க. மயில், நம்ம மீனா, ராஜி மூணு பேரும் தான் வீட்டில் உள்ள எல்லா வேலையுமே பார்க்குறாங்க. யாருமே வேலைக்கு காலேஜுக்குன்னு யாருமே போகல, எல்லாருமே வீட்டிலே தான் இருக்காங்க. எங்கள் அரசி வந்து ரூம்குள்ளேயே உட்காண்ட்ருக்காங்க, வெளியே கூட வராமல் ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்கன்னே சொல்லலாம். இங்கே சுகன்யா அரசிக்கிட்ட தனியாக வந்து, இங்கே பாரு அரசி, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, எனக்கு குமார் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒத்த காலில் நில்லு, கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. ஏதோ கல்யாணம் முடிகிற வரைக்கும் தான் ரெண்டு வீட்டிலும் பிரச்சனை வரும். நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தை குட்டின்னு ஆயிடுச்சுன்னா எல்லாருமே எல்லா பிரச்சனையும் மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து அரசிக்கு இன்னுமே ஏற்றி விடுறாங்க. இங்கே அரசி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் சுகன்யா வந்து சைலண்ட்டாக வந்துடுறாங்க. நம்ம பாண்டியன் வந்து வீட்டுக்கு வந்ததுமே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு விஷயத்த சொல்கிறாங்க. இப்படி தான் இந்த பையனுக்கு தான் நான் அரசியை பேசி முடிக்கலான்னு இருக்கேன், நீங்கள் அரசிக்கிட்ட பேசிட்டு என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். அரசி இந்த அப்பனோட முடிவுக்கு கட்டுப்படுறாளா இல்லை அவள் நினச்ச வாழ்க்கை தான் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாளான்னு மட்டும் என்ன முடிவு எடுக்கிறான்னு சொல்லிட்டு எனக்கு கேட்டு சொல்லுங்கன்ற மாதிரி ராஜிக்கிட்ட, மீனா கிட்ட, கோமதி கிட்ட சொல்ல, எங்கள் கோமதி இருந்துட்டு சரிங்க, அவள் இப்போ நம்ம பேச்சு கேட்டானா அவள் ரொம்ப நல்லா இருப்பாள், அப்படி இல்லை அவள் வழியில் தான் போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அவள் அவளுக்கு வர கஷ்டம் துன்பம் எல்லாத்தையுமே அவள் தான் அனுபவிச்சு ஆகணுங்க. நம்மளை படி பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு அவளை தான் சித்திரவதை கொடுமை பண்ணுவாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் நம்ம ராஜியும் மீனாவும் தனியாக போயிட்டு இங்கே அரசிக்கிட்ட பேசுகிறாங்க. அரசி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. குமாரை வந்து லவ் பண்ணி லவ் பண்ணியும் பண்ணிட்டாங்க, எப்படி மறக்கிறதுன்ற மாதிரியும் யோசிக்கிறாங்க. இன்னொரு சைடு அவங்க அப்பாவையும் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு அரசி, ஏதோ அவன் அந்த பையன் கூட நீ ரொம்ப நாளெல்லாம் பேசலைல்ல, கொஞ்ச நாளாக தானே பேசிக்கிட்டு இருக்க, நீ அது ஒரு கெட்ட கனவாக நடந் கெட்ட கனவாக நினச்சி நீ மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா சொல்கிறாங்க. இங்கே அரசி இருந்துட்டு அப்பா என்ன சொல்கிறாரோ நான் அதவே கேட்குறேன், அப்பா சொல்கிற உங்களுக்கே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி அப்போ தான் வராங்க. என்னடி என்னடி முடிவு எடுத்திருக்காவ அப்படின்னு சொல்லி கேட்க, மாமா என்ன சொல்கிறாரோ அதுவே கேட்குறாளாம் அத்தை அரசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோமதிக்கு அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம கோமதி வந்து ஃபோன் எடுத்துகிட்டு வந்து அதில் மாப்பிள்ளையோட ஃபோட்டோவை அரசிக்கு காட்டுறாங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், நீ உன் அப்பா என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு நடந்துக்கணும், அதுதான் உனக்கும் நல்லது மற்றவங்களுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே அரசி அழுகுறாங்க. நம்ம மீனா கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும் கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க. அவங்க மனசை வந்து சீக்கிரமாக மாற்றுறது ரொம்ப கஷ்டம்தான், கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக மாறிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம கோமதி வந்து பாண்டியன் கிட்டே போய் சொல்கிறாங்க, எங்க நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அவங்கள தான் அவள் கல்யாணம் பண்ணிப்பாளாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாண்டியனுக்குமே கொஞ்சம் சந்தோஷமாகுது. சரி கோமதி, இந்த விஷயத்த சீக்கிரமாக நம்ம முடிக்க தேவையில்ல, கொஞ்ச நாள் போகட்டும், அவள் மனசும் ரிலாக்ஸ் ஆகட்டும், ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ கழித்து அவளுக்கு நிச்சயம் பண்ணி நம்ம கல்யாணம் பண்ணிடுவோம். கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அவள் படித்து வேலைக்கு கூட போகட்டும், அது எல்லாத்துக்குமே சம்மதம் சொல்லுவாங்க, அவங்க அவங்க வீட்லேயே நல்லா படிக்க வைக்குவாங்க அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசி வந்து எங்கள் கோமதி கிட்ட கேட்குறாங்க, அம்மா இப்போது நான் உங்கள் கூட பேசலாம் இல்லைம்மா, உங்களை நான் அம்மான்னு கூப்பிடலாம் இல்லைம்மா, என் கூட நீங்கள் முன்ன மாதிரி சந்தோஷமாக ஜாலியாக பேசுவீங்களம்மா அப்படின்னு சொல்லி அரசி கேட்குறாங்க. ஏதோ நீ பண்ண தப்பை மறக்க முடியாமல் தான் இருக்கேன், என்னவோ அது ஒரு கெட்ட கனவாக நினச்சி மறந்துடுறேன், நீயும் உன் வாழ்க்கை உன் வாழ்க்கை வந்து எப்படி போனால் நல்லாயிருக்கும், யார் சொல்கிற பேச்சை கேட்டால் நல்லாயிருக்கும்னு கேட்டு புரிஞ்சு நடந்துக்கோ. உன் அப்பா உன் மேலே அம்புட்டு பாசமும் நம்பிக்கையும் வச்சுக்கிட்டு இருந்தார், அந்த நம்பிக்கையை நீ உடச்சிட்ட. இருந்தாலும் அவர் பார்க்குற மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு இப்போ சொல்லிட்டேன். ஏதோ உன் அப்பா எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் மறந்துட்டு உன்னை உன் உன்னை உன் வாழ்க்கையை நல்லா அமைச்சி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. உன் அப்பா என்ன சொல்கிறாரோ அதவே கேட்டு நட, நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவாக நினச்சி நீயும் மறந்துரு, எதையும் நினச்சிக்கிட்டு இருக்காத. அந்த குமார் விஷம் விஷ பாம்பு, தயவு செஞ்சு அவனை மறந்து தொலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுவே கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நம்ம அரசி இருந்துட்டு கோமதி கிட்டே என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. சரிடி விடு, நடந்ததெல்லாம் மறந்துடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வந்து மாப்பிள்ளை வீட்டில் பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி என் பொண்ணுக்கும் உங்கள் பையனுக்கும் கல்யாணம் பேசி முடிச்சிடலாம், இப்போ வர முகூர்த்தம் இல்லாமல் அதுக்கு அடுத்த முகூர்த்தத்தில் நம்ம நிச்சயத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் மச்சான், உண்மையிலேயே நான் எதிர்பார்க்கல, உங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போனால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். எப்படியோ நீங்கள் சம்மதம் சொல்லிட்டீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ரெக்ஸ் ரெக்வெஸ்ட் மாப்பிள்ளை அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம பாண்டியன் சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, அரசி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் படித்து அவள் நினச்ச வேலையை வாங்கணும், கலெக்டர் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கா, அதுக்கு நீங்கள் படிக்க வைக்கணும், படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது நடக்கும், அதுக்கெல்லாம் நாங்கள் யாருமே தடை போட மாட்டோம். அரசி என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அதுவே படிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்காருமே சொல்கிறாங்க. நம்ம பாண்டியனுக்கு அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. எப்படியோ நம்ம பொண்ணு அவள் நினச்ச மாதிரி படித்து நல்ல வேலைக்கு போவா, அதே சமயம் ஒரு நல்ல வீட்டில் தான் வாக்கப்பட போகிறா, அவள் வாழ்க்கை இனி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசு சந்தோஷத்தோடு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது சமோசா அப்புறம் முறுக்கு அதெல்லாம் வாங்கிட்டு வராங்க. ரெகுலராக நம்ம மீனா கிட்ட தான் வந்து கொடுப்பாங்க. மீனாவுமே மாமா எனக்காக தான் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா நீங்கள் எல்லாருமே உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படியோ மாமா நடந்த பிரச்சனையவே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, வருத்தப்படுவீங்க, வீடே ரொம்ப சோகத்தில் போகும்னு நினச்சேன். எப்படியோ நீங்கள் பழைய மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டீங்க. அரசிக்குமே ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப நல்லது மாமா. நீங்கள் எப்பவுமே உடஞ்சி போகக்கூடாது, எப்போவும் எல்லார் முன்னாடியும் தலை நிமிர்ந்து தான் மாமா நீங்கள் நிற்கணும், அதுதான் உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த வீட்டோட ஆலமரமே நீங்கள் தான் மாமா. நீங்களே வாடி போயிட்டீங்கன்னா எப்படி மாமா? எப்படியோ ஓகே மாமா, நீங்கள் எப்படியோ ரிலாக்ஸ் ஆகுறீங்க, பழைய மாதிரி சந்தோஷமாக இருக்கீங்க, இப்படியே இருக்கணும், இதுதான் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. சரிப்பா சரிப்பா சரி சரி அரசி எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அரசி உள்ள ரூமில் இருக்கா மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி நீ அரசியை போய் கூட்டிகிட்டு வா போ, அவளும் சமோசா சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாவுமே அரசியை கூட்டிகிட்டு வந்து எல்லாருமே சமோசா சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.